Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டீ குடிச்சிட்டிங்களா? டிஃபன் செஞ்சிட்ருக்கீங்களா? நான் வந்து டிஃபனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஃபனுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஃபனுன்னா பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். பூரிக்கு என்ன கிரேவி பண்ண போகிறோன்னா சென்னா கிரேவி பண்ண போகிறோம். ஓ சாரிப்பா, சென்னா கிரேவி இல்லை, மீன் மேக்கர். பாருங்கள், வேக இது சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மசால் வந்து தாளிக்கிறதுக்காக வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மசால் என்னென்ன வறுத்துருக்கேன்னா காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம், கசகசா, பட்டை, லவங்கம், சோம்பு, முந்திரி எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம், இருங்க. இப்போ மசாலா நம்ம அரைச்சிட்டோம். இப்போ அதே பாண்டல் பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா திருப்பி திருப்பி மசால் போட மாட்டேன்ப்பா. எல்லாம் வணக்கி நம்ம ஆட்டிட்டோம். திருப்பி எதுக்கு சோம்பு சீரகம் அதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் நான் மசால் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் அதில் திருப்பி தாளிக்கும் போது நான் எந்த மசாலும் போடல. வணக்கி ஆட்டிட்டோம், அதுவே போதும். அதனால் வெங்காயமும் இஞ்சி பூண்டு மட்டும்தான் போட போகிறேன். வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டும். பாருங்கப்பா, வெங்காயமும் இஞ்சி பூண்டும் நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடுறேன். வெங்காயம் வணங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மசாலா போட்டுடலாம். கரம் மசாலா கொஞ்சம், மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள். இது கொஞ்சம் லைட்டாக வணங்கட்டும். மசாலா ஊற்றிடலாம். அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா ஊற்றிடலாம். பாருங்கள், தாளித்து விட்டாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த மீன் மேக்கரை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம் மிக்சியில், சும்மா அப்படியே லைட்டாக. பாருங்கப்பா, இது கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ நம்ம சும்மா அப்படி ஒன்றும் பாதியும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம அந்த மீன் மேக்கரை எடுத்து போட்டுடலாம். மட்டன் கிரேவி கூட தோற்று போயிடும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூரிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நாளைக்கு புரட்டாசி பிறக்க போகுது. யாரெல்லாம் புரட்டாசியில் நான்வெஜ் சாப்பிடுவீங்க? நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க, அதனால் சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் வந்து சனிக்கிழமை கும்பிட்றதில்ல, அதனால நாங்கள் சாப்பிடுவோம். நாங்கள் வந்து கார்த்திகை மாதம்தான் சாப்பிட மாட்டோம். நீங்கள்லாம் யார் யார் சாப்பிடுவீங்க என்னன்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இருங்க, பூரிக்கு தேய்ச்சிடலாம். இந்த பக்கம் வச்சிட்டோம்னா, எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம்னா காஞ்சிரும். குழம்பு ஆகிறதுக்குள்ளே பூரி சுட்டுடலாம். தம்பிக்கு டைம் ஆயிடுச்சு, பூரி தேய்ச்சிடலாம் வாங்க. குழம்பு கொதிச்சிடுச்சு. நம்ம மீன் மேக்கரையும் போட்டுட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். நம்ம தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். வந்து கொஞ்சம் இறக்கும் போது லைட்டாக ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து தாபா ஸ்டைலில் இருக்கும். கொதிக்கட்டும் கொஞ்சம். நம்ம பூரி தேய்ச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு பூரிக்கு, பூரி தேய்ச்சிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரெடி ஆயிடுச்சு, பூரியும் ரெடி ஆயிடுச்சு. தம்பி கொண்டு போய் கொடுத்துடலாமா? ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மீன் மேக்கர் கிரேவியும் பூரியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். தம்பிக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் வாங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லணும். பாய்.